குற்றம், கருக்கலைப்பு செய்யக்கூடாது. 7 கருக்கலைப்பு பண்ணியிருக்கான். இவளை தூக்கி மொத உள்ள போகணும். எவ்வளோடா அவதூறு பரப்புவீங்க ஒரு மனுஷனை? வாழ்க்கையை அவதூறு பரப்புறது, பொண்டாட்டி அசிங்கமாக பேசுறது, அம்மாவை பேசுறது, அப்பாவை பேசுறது, பிள்ளைய பேசுறது, மானங்கிட்ட பயலுங்களா உங்க முதுகுல இருக்க அழுக்க நீங்க பாருங்களா. அவளுக்கு வந்து ஒரு புருஷன் கிடையாது தம்பி, ஒரு 100 புருஷன். இதுல வந்து லைசன்ஸ் வாங்கினது 5-6 புருஷன். சும்மா அன்னன்னைக்கு போனது அது நிறைய புருஷன். எங்க பிள்ளைங்களை கூப்பிட்டு கேளுங்க, யாரையாச்சும் கிண்டல் பண்ணுவாங்களா? இந்நேரம் திமுக அப்படின்னு பேச முடியுமா? அப்படி வந்து ஏறி இருப்பானுங்க அப்படியே. இன்னைக்கு ஒரு 10,000 திமுக கொடுத்துச்சுன்னு வச்சுக்கோங்க. நேற்று நைட்டு 2 கற்களை பண்ணம்பா. உதயநிதியை தலைவராக முதல்வராக ஏற்றுக்கொண்ட தொண்டர் எத்தனை பேர்? இல்ல.
கூட்டம் கூட்டமாக போகிறாங்க. ஒரு கூட்டம் நடந்தா
500 ரூபாய்க்கு போற கூட்டம் 200 ரூபா ஊப்பிசது. சுவா எவன் பேசுவான்? எவனுக்கும் பேச தெரியாது. அவரை பேசுனாக்காக அந்த வகையிலேம்பாரு விஜய் சொல்லுவார். அப்புறம் ப்ரோ சொல்லுங்க ப்ரோ, ப்ரோ ப்ரோ தான். என்ன
இப்போ பொதுமக்கள் கேட்பாங்கல்ல உங்களெல்லாம், என்னம்மா ஒரு பெண் பாதிக்கப்பட்டிருக்கா, தொடர்ச்சியாக ஊடகத்துலையும் காட்டுறாங்க சீமான் வந்து பாலியல் குற்றவாளி குற்றவாளின்னு சொல்லிட்டு, நீங்களாம் வந்து ஒரு பாதிக்கப்பட்ட பெண் பக்கம் நிற்காம இப்போ சீமான் பக்கம் நிற்கிறீங்கன்னு பொதுமக்கள் நினைக்க மாட்டாங்களா? தொடர்ச்சியாக விஜயலட்சுமின்றவங்க சீமான் அவர்கள் மேலே குற்றம் சொல்லிகிட்டே இருக்காங்க, எப்படி பார்க்குறீங்க?
அதாவது விஜயலட்சுமிங்கிறது ஒரு பெண். அவள் தன்னை பெண்ணுங்கிறதே மறந்துட்டான். கற்புங்கிறது வந்து ஒரு பெண்ணுக்கு உண்டான கேடயம். அந்த கேடயத்தையும் அவர் மறந்துட்டா. அவளுக்கு வந்து ஒரு புருஷன் கிடையாது தம்பி, ஒரு 100 புருஷன். இதில் வந்து லைசன்ஸ் வாங்கினது 5-6 புருஷன். சும்மா அன்னன்னைக்கு போனது அது நிறைய புருஷன். இதில் வந்து யாரு
ஒரு பெண்ணை நீங்களே எப்படி சொல்லலாம்? ஒரு பெண்ணை நீங்களே எப்படி சொல்லலாம்?
பெண்ணா இருந்தாலும் தவறு செய்தால் தவறுதான். ஆண் என்ன பெண் என்ன நீதிக்கு? ஆணுக்கு ஒரு நியாயம், பெண்ணுக்கு ஒரு நியாயமா? பெண்ணுக்கு கற்பு இருக்கும்போது ஆணுக்கு கற்பு இல்லையா? அப்ப ஆண் கண்டவள்கிட்ட போனான்னு சொன்னாங்க விட்டுருவீங்களா நீங்க? பெண்ணு 10 பேர்ட்ட போனா விட்டுருவீங்களா நீங்க? இது ஒரு நாய். இது 5 பேரை கல்யாணம் பண்ணி இது அவன் கெடுத்துட்டான், இவன் கெடுத்துட்டான், அவன் கெடுத்துட்டான்னு சொல்லிட்டு 5000 10 5 கோடி 6 கோடி பணம் வாங்குறது. அப்புறம் போய் அபாசன் பண்ணிடும். கடைசியாக வந்துச்சு சீமான் ஒரு நடிகர். அப்போ வந்து ஒரு நடிகராக இருந்தார், டைரக்டராக இருந்தார். அப்போ ஒரு ஏதோ ஒரு கதை வசனம் ஏதோ டைலாக் பேசும்பொழுது வீடியோ எடுத்து வச்சுக்கிட்டு அதை வச்சு மிரட்டிக்கிட்டு இருக்காங்க. இவன் அபாசன் பண்ணது யார் பார்த்தது? எந்த மருத்துவமனையில் பண்ணினாங்க? இவன் எந்த மருத்துவமனையில் பண்ணா? எந்த டாக்டர் இவளுக்கு தான் அபாசன் பண்ணது? கருக்கலைப்பு என்பது ஒரு குற்றம், பெரிய குற்றம். கருக்கலைப்பு செய்யக்கூடாது. 7 கருக்கலைப்பு பண்ணியிருக்கான். இவளை தூக்கி மொத உள்ள போடணும். இவளை தூக்கி உள்ள போடணும். 7 கருக்கலைப்பு பண்ணியிருக்கால. எந்த மருத்துவமனையில் பண்ணா, எந்த மருத்துவர் அந்த கலைப்பை பண்ணாங்க, எந்த நர்ஸு, எந்த செவிலியர் பண்ணாங்க, அவங்க மேலே நாங்கள் வழக்கு தொடுவோம். அவங்க மேலே நாங்கள் வழக்கு தொடுப்போம். நீ செஞ்சது வந்து பாலியல் குற்றம் கிடையாது, ஒரு சிசுவை கொலை பண்ணியிருக்க. நீ வந்து இந்த தமிழ்நாட்டில் வாழக்கூடிய தகுதி இல்லாத நீ ஒரு கர்நாடகாக்காரி. உன் திமிரை அங்கே வச்சுக்கோ, இங்கே வந்து எங்கள் சீமான்கிட்ட வச்சுக்காத.
நீங்கள் ஒரு பெண்ணை அவங்க பக்கம் நிற்காம சீமான் அவர்கள் பக்கம் நிற்கிறது எந்த விதத்துலமா நியாயம்?
காரணம் வந்து சீமான் நல்லவர், சீமான் நல்லவர்.
அவர் ஒரு கட்சிக்காரு, அவர் ஒரு தலைவராக நாங்கள் பார்க்குறோம், எங்கள் அண்ணனாக பார்க்குறோம். ஒரு இந்த நாடு நாசமாக போய்கிட்டு இருக்கு. இந்த நாட்டில் வந்து எதுவுமே வளம் இல்லை, நிலம் இல்லை, சாராய கடை தெருவுக்கு 10 சாராய கடை இருக்குது. இளைஞர்களாக குடிச்சு வீணாக போயிட்டு இருக்காங்க. கஞ்சா அதிகமாயிட்டு, எல்லாம் போதைப் பொருள் அதிகமாயிட்டு, கற்பழிப்பு அதிகமாயிட்டு, இதை பற்றியெல்லாம் எங்கள் தலைவர் பேசுகிறாரு. அப்போ இந்த பேச்சை தடுக்கணுங்கிறதுக்காக ஒரு பெண்ணை கூப்பிட்டு வந்து அவதூறு பரப்புறாங்க. இது வந்து உண்மை கிடையாது.
உண்மை கிடையாதுன்றீங்க.
இது அனைத்துமே வந்து சித்தரிக்கப்பட்டது தான். இது இவர்களாக கற்பனையாக ஒன்று செஞ்சு அதுக்கு இவ வந்து ஒரு 1000 ரூபா கொடுத்தா போயிடுவா. இன்னைக்கு ஒரு 10,000 திமுக கொடுத்துச்சுன்னு வச்சுக்கோங்க, நேற்று நைட்டு 2 கற்கொலை பண்ணம்பா இவன், அந்த மாதிரி கேஸு. அதனால அவளை பிடிச்சி வச்சுருக்காங்க. அது சுபவீ தான் வச்சுருக்காராம். அது வச்சுருக்காருன்னா வீடு எடுத்து கொடுத்து பாதுகாப்பாக, ஓ தங்கச்சியோ அக்காவோ அத்தை பொண்ணாவோ வச்சிருக்காரு சுபவீ. அதனால சுபவிக்கு தான் எல்லாமே தெரியும். யாருக்கிட்ட போகிறா, எத்தனை மணிக்கு போனா, எங்கே கருக்கலைப்பு பண்ணுனா, எந்த மருத்துவர் பண்ணாங்கன்னு. இப்போ சுபவீ மேலே கேஸ் போடணும். கற்பழிக்கிறதை விட கருக்கலைப்பு பெரிய குற்றம்.
அவனே ஹரிச்சந்திரன்.
ஆமாம் ஆமாம், அவனுக்கு தெரியும். எல்லா ஊழலும் திராவிட மாடலுக்கு தெரியும். இதை எப்படின்னா சீமான் வந்து வளர்ந்துக்கிட்டு இருக்காரு. சீமானுக்கு வாக்கு நிறைய ஆயிடுச்சு. இப்போ வந்து என்ன பண்ணுறாங்கன்னா பயப்படுறாங்க அவங்க. பயம் வந்துருச்சு அவங்களுக்கு. எப்படியாவது சீமானை முடக்கணும், சீமானை அடக்கணும். ஒரு பெண் மேலே சொன்னாக்கா தமிழ்நாட்டு பெண்கள்லாம் ஐயோ ஒரு அயோக்கியனா அப்படின்னு நினச்சி சீமானை நாங்கள் வெறுக்க மாட்டோம்.
இருக்க மாட்டேன்.
எங்களுக்கு தெரியும்.
சரிம்மா, இப்போ பொதுமக்கள் கேட்பாங்கல்ல உங்களெல்லாம், என்னம்மா ஒரு பெண் பாதிக்கப்பட்டிருக்கா, தொடர்ச்சியாக ஊடகத்திலையும் காட்டுறாங்க சீமான் வந்து பாலியல் குற்றவாளி குற்றவாளின்னு சொல்லிட்டு, நீங்களாம் வந்து ஒரு பாதிக்கப்பட்ட பெண் பக்கம் நிற்காம இப்போ சீமான் பக்கம் நிற்கிறீங்கன்னு பொதுமக்கள் நினைக்க மாட்டாங்களா?
அதாவது விஜயலட்சுமி சொல்லி தான் சீமான் பேரை கெடுத்துக்கிட்டு இருக்கா. ஆனால் திராவிட மாடலில் உள்ள ஒரு ஒரு தலைவரும் எங்கெங்க போனாங்கன்னு தமிழ்நாடு மக்களுக்கே தெரியும். எல்லா லிஸ்ட்டும் இருக்கு. அதனால தமிழ்நாட்டு மக்கள் வருத்தப்படலை, கேட்டதும் கிடையாது எங்கள்கிட்ட. எல்லாமே பொய் வழக்குன்னு தெரியும் அவங்களுக்கு.
மக்களுக்கே தெரியுன்றீங்க.
அதனால் மக்களுக்கே தெரியும். அதனால எந்த பாதிப்பும் இல்லை. அதை பற்றி நாங்கள் வருத்தப்படலை. எங்கள் தலைவர் செந்தமிழன் சீமான், எங்கள் தலைவர் வந்து நாம் தமிழர் கட்சியின் தலைவர் செந்தமிழன் சீமான்.
இந்த வழக்கில் எதனா அரசியல் தலையீடு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
கட்டாயமாக இருக்கு. திராவிட மாடல் தான் இருக்குதுல.
திராவிட
திராவிட கட்சி தான் முழுக்க முழுக்க எப்படியாவது சீமானே ஒழிச்சிடும். விஜயகாந்த் வந்தார், அவரை ஒழிச்சிட்டாங்க. வைகோ வந்தார், அவரை அடித்து வந்து கூட்டணியில் வச்சுக்கிட்டாங்க. திருமாவளவன் வந்தார், அடித்து கூட்டணியில் வச்சுக்கிட்டாங்க. இப்போ சீமானை எவ்வளோ மடக்கி பார்த்தாங்க, இவரை மடக்க முடியலை. சரி இப்படி அடிப்போம் குறுக்க, இப்படி அடிப்போம்னு சொல்லிட்டு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து திராவிட கட்சியின் திமுகவின் சூழ்ச்சி வேலை தான் இது. ஆனால் இதனால் வந்து எங்கள் நாம் தமிழர் கட்சிக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. நாங்கள் வந்து யாரும் வந்து சீமானை விட்டு கொடுக்கவும் மாட்டோம். நாங்கள் சந்தேகமும் பட மாட்டோம். போடா நாங்கள் பார்த்துக்குறோம், உங்களுக்கு என்னடா.
விட்டு கொடுக்காம இருக்கிறதுக்கு ஒரு காரணமா சீமான் அவர்களை நீங்க இவ்வளவு தூக்கி பிடிக்கிறதுக்கு ஒரு காரணம்?
ஐ மீன், அவர் சீமான் வந்து இந்த நாட்டுக்கு வருங்கால முதலமைச்சராக ஆகணும். அப்போதான் இந்த வளங்கள் காப்பாற்றப்படும், இந்த நிலங்கள் காப்பாற்றப்படும், இந்த கல்வி காப்பாற்றப்படும். இப்போ எதுவுமே நம்ம கிட்ட இல்லை. மலையை உடைக்கிறான், மண்ணை வந்து அள்ளுறான், நீரை வந்து பூமிக்கு கீழே வந்து 3000 அடி தொலை போட்டு நீரை உறிஞ்சி விற்கிறான். மக்கள் வந்து அன்னன்னைக்கு தெருவுக்கு 10 சாராய கடை வச்சு சாராயத்தை குடிச்சு பெண்கள் தாலி அறுத்துக்கிட்டு இருக்காங்க. பிள்ளைங்க படிக்கிற பிள்ளைங்க கஞ்சா அடிச்சுக்கிட்டு இருக்கு. கல்வி படிக்க முடியலை, கல்வி வந்து கட்டணம் அதிகமாயிருச்சு, விலைவாசி ஏறி போச்சு, மின்சார விலை ஏறி போச்சு, வரி 2 பங்காயிடுச்சு. எந்த தகுதியுமே இல்லாத இந்த திமுக ஆட்சியில் இருப்பதால் தான் இந்த அவலங்கள் இருக்கு. அதனால இந்த திருட்டு திராவிட கட்சியை ஒழிப்பது தான் நாம் தமிழர் கட்சியின் முதல் வேலை. ரெண்டாவது, இதையெல்லாம் ஒழிக்கணும்னா ஒரே ஒரு ஆண்மகன் செந்தமிழன் சீமான் தான் வரணும்.
வேற யாரையும் நீங்க பார்க்கலையா? புதுசா விஜய் வந்திருக்காங்க, இதுக்கு முன்னாடி பல தலைமைகள் இருக்காங்க.
சீமான் மாதிரி பேச ஒரு தலைவர் சொல்லுப்பா. 2 மணி நேரம் பேசுவாரு, ஒரு கலப்பு இல்லாம, ஒரு ஆங்கில வார்த்தை கலக்காம, வெறும் நாட்டை மட்டுமே நினைத்து, வளங்களை மட்டுமே நினைத்து, இந்த பிள்ளைகளின் வாழ்க்கையை நினைத்து பேசக்கூடிய ஒரே ஒரு சிறந்த தலைவர் சீமான் தான். அந்த மாதிரி எவன் பேசுவான்? எவன் பேசுவான்? எவனுக்கும் பேச தெரியாது. அவரை பேசுனாக்காக அந்த வகையிலேம்பாரு விஜய் சொல்லுவார். அப்புறம் ப்ரோ சொல்லுங்க ப்ரோ, ப்ரோ ப்ரோ தான். என்ன நாங்கள் வந்து ப்ரோலாம் சொல்ல மாட்டோம். டைரக்டா நண்பர்கள் தான், நண்பிகள் தான், சகோதர சகோதரிகள் தான் நாங்கள் பேசுவோம். பாயிண்ட்டை சொல்லுங்க. சும்மா நின்றுக்கிட்டு மேடையை போட்டால் பத்தாது தம்பி, பெரிய மேடை போட்டால் பத்தாது, பெரிய அப்படி நெஞ்சை நிமித்திக்கிட்டு வந்தால் பத்தாது. இங்கே வேணும், இங்கே வேணும். அது இருந்தாதான் வந்து கட்சிக்கு தலைவனாக முடியும். அந்த முழு தகுதியும் எங்கள் செந்தமிழன் சீமாங்கிட்ட இருக்கு.
அவர் பின்னாடி ஒரு இளைஞர் கூட்டம் நிக்குது, மேடையில் அவரும் நல்லா கத்தி சீமான் அவர்கள் மாதிரி பேசுறாருல.
ஐயா தம்பி, அவங்க இன்னும் வந்து உறுப்பினர் சேர்க்கை முகாம் நடத்தலை, கட்சி கூட்டம் நடத்தலை, இன்னும் வந்து எலெக்ஷன்ல நிக்கல. அங்கே வருவதெல்லாம் ரசிகர்கள். சிலுக்கு சுமிதான்னு ஒருத்தன் வந்தாங்க, பார்த்துருக்கீங்களா? அவங்க வந்து புடவை கடைக்கு வருவாங்க. வந்தால் 10,000 பேர் நிற்பாங்க ஆண்கள். இப்போ வர்றாங்க நமிதா, அவங்கள ஒரு 10,000 பேர் பார்ப்பாங்க. இன்னைக்கு ஒரு நடிகை வந்தால் 20,000. அவங்களாம் ரசிகர்கள் தான், அவர்களெல்லாம் வாக்காளர்கள் கிடையாது, ரசிகர்கள். இன்னைக்கு ரஜினி வீட்டு வாசல்ல போய் ஒரு அம்மா கத்துனுச்சு, ரஜினி ஐயா புருஷன் ஊட்ட விட்டு ஓடி போனப்ப கூட அவன் அப்படி எழுதிருக்க மாட்டான். ரஜினி வெளியில வர அந்த கத்துக்கதான் ரசிகர்கள். கமலஹாசன் லைட் அப்படி காட்டினாரு, அப்படி காட்டினாரு, தூக்கி உடச்சிட்டு போயிட்டாரு. அவருக்கு இருந்தது ரசிகர்கள். விஜய்க்கு இன்னைக்கு ஆயிரக்கணக்கான பேர் ரசிகர்கள். ரசிகர்களை வாக்காளர்களாக மாட்டார்கள். வாக்காளர்கள் வேறு, ரசிகர்கள் வேறு. அதுதான் வித்தியாசம். எங்கள் நாம் தமிழர் கட்சியே எங்க அண்ணன் வாக்காளர்கள். வாக்காளர்கள் இயக்குனரா இருந்தாலும் யாராவது விட்டுட்டு வந்தாரா இல்லையா?
இவரும் நடிகர் தானே, இயக்குனர் தானே சீமான் அவர்கள்.
இன்னைக்கு 15 வருஷமா வந்து அரசியல்ல இருக்காருல்ல, எவ்வளோ ஏச்சு பேச்சு, எவ்வளோடா அவதூறு பரப்புவீங்க ஒரு மனுஷனை? வாழ்க்கையை அவதூறு பரப்புறது, பொண்டாட்டி அசிங்கமாக பேசுறது, அம்மாவை பேசுறது, அப்பாவை பேசுறது, பிள்ளைய பேசுறது, மானங்கிட்ட பயலுங்களா. உங்கள் முதுகுல இருக்க அழுக்க நீங்கள் பாருங்கடா. உங்கள் வீட்டில் 1000 அழுக்கு இருக்குடா. உன் பொண்டாட்டியை போய் பாடுறா, எங்கே போகிறா, எங்கே வர்றா, எவன்கிட்ட போகிறான்னு பாருங்கடா. உன் பொண்ணு எவன் கூட போகிறா, உன் அக்கா தங்கச்சிக்கு எத்தனை புருஷன்னு பாடுறா, உன் அண்ணன் தம்பிக்கு எத்தனை பொண்டாட்டின்னு பாடுறா. எப்போ பார்த்தாலும் சீமானை அவமானப்படுத்துறது. காரணம் வந்து இது பொறாமை, வளர்ச்சி தான், வளர்ச்சி தான். இவங்க வந்து 75 வருஷமாக இருக்கிறோன்னு சொல்கிறாங்க. 75 ஆண்டுகளாக இவர்களால் வளர முடியலை. இன்னைக்கும் வந்து ஸ்டாலினை விரும்புகிற தொண்டர்கள் எத்தனை பேர்? ஒருத்தர் கிடையாது. உதயநிதியை தலைவராக முதல்வராக ஏற்றுக்கொண்ட தொண்டர் எத்தனை பேர்? இல்ல.
கூட்டம் கூட்டமா போறாங்க. ஒரு கூட்டம் நடந்தா
500 ரூபாய்க்கு போகிற கூட்டம், 200 ரூபா ஊப்பிசது, ஒரு புடவை ஒரு ஜாக்கெட்டு முத நாள் நைட்டே போயிடும். நாங்கெல்லாம் பார்த்துருக்கோம் எங்கள் தெருவுலையே. நாளைக்கு வந்து ஒரு மீட்டிங்னா வீடு வீடாக போயிடும். ஒரு புடவை ஜாக்கெட்டு 1000 ரூபா பணம். இந்த 1000 ரூபா எதுக்குன்னா ஜாக்கெட்டு தைக்க, புடவைக்கு பால்ஸ் தைக்க, நாளைக்கு கொண்டையில் ஒரு முழம் பூ வச்சுக்கிட்டு பஸ் ஏறி வர்றதுக்கு 1000 ரூபாய். கொடி பிடிச்சிட்டு போனால் அதுக்கு தனியாக 500 ரூபாய். இதெல்லாம் இப்படி வர்றது கூட்டம் தான் அது. ஏழை. அப்போ வந்து ஒரு கொடி பிடிக்க 500 ரூபா கொடுத்து நீ கூட்டம் சேர்க்குறீன்னா இந்த நாட்டு மக்களை நீ எப்படா வச்சிருக்க? எப்படா வச்சிருக்க நாட்டு மக்களை? 200 ரூபாய்க்கு கொடி பிடிக்க வச்சிருக்கடா மானங்கிட்டவனுங்களா? 200 ரூபா கொடுத்த சாப்பாடு கோட்டருக்கும் கோழி பிரியாணிக்கும் ஒருத்தன் வந்து கத்துறானா? அந்த நிலைமையில தான் தமிழ்நாட்டு மக்களை வச்சிருக்க. தமிழ்நாட்டு மக்களை நல்லா வச்சிருந்தா யாரும் வரமாட்டாங்க. எங்ககிட்ட வர்ற பிள்ளைங்கெல்லாம் அப்படியே சுயம்புவா வர்றாங்க. ஒரு ரூபா கிடையாது. இப்போ நான் வந்திருக்கேன்னா என் காசை செலவு பண்ணிட்டு வந்திருக்கேன். இன்னைக்கு என் பிள்ளைங்க வந்திருக்காங்கன்னா அவங்க காசை செலவு பண்ணிட்டு வந்திருக்காங்க. அண்ணா திமுக திமுகவில் வந்து காசு கொடுத்து கூட்டிட்டு போகிற கூட்டம். எங்கள் பிள்ளைங்களை கூப்பிட்டு கேளுங்க, யாரையாச்சும் கிண்டல் பண்ணுவாங்களா? இந்நேரம் திமுக அப்படின்னு பேச முடியுமா? அப்படி வந்து ஏறி இருப்பானுங்க, அப்படியே அப்படியே ஏறி இருப்பானுங்க. இப்படி போய் பேசியிருந்தா திமுக ஒரு அம்மா பேசினுச்சுன்னா அப்படியே ஏறிடுவானுங்க, பாஞ்சிருவானுங்க. அப்படியே ஒரே பாய்ச்சல் தான் பாஞ்சிருவானுங்க. ஆனால் நாம் தமிழர் அது கிடையாது. எவ்வளோ டிஸ்டன்ஸ் பார்த்தீங்களா? இதுதான் நாம் தமிழ்.
எல்லா கட்சியிலையும் தானே பெண்களுக்கு மரியாதை கொடுக்குறாங்க.
ஐயோ, எல்லா கட்சியிலே கொடுக்குறாங்கன்னு சொல்லாதீங்க, பெண்கள் இருக்கிறாங்கன்னு சொல்லுங்க. நாம் தமிழர்ல வந்து விருப்பப்பட்டிருக்கிறாங்க, அங்கீகாரத்தோட இருக்கோம், தைரியமா இருக்கிறோம். 1 மணிக்கு என் பிள்ளைகிட்ட சொல்லி, அப்பா நான் வீட்டுக்கு போனா டூ வீலர்ல கூட்டு போய் என் பிள்ளை பத்திரமா என்ன விடுவான். நாம் தமிழர் கட்சி பிள்ளைங்க மற்ற கட்சியில் விட்டுருவாங்களா? போகும்போதே சைடில் அடிச்சிருவான் தண்ணியை, கொண்டு போய் எங்கன்னா சந்து இருட்டா இருக்கான்னு கொண்டு போயிடுவானுங்க. அது வந்து பாலியல் பலகாரம் பண்ணிட்டு போயிடுவானுங்க. இவர்கிட்ட போய் சொன்னாக்கா எவனும் பிடிக்க மாட்டான், யாரும் ஒரு குற்றவாளியாக பிடிக்க மாட்டான். அவன்லாம் ஒரு கட்சி, நான் அவனை பற்றியே கேட்குறீங்க. அந்த கட்சியை நாங்கள் கட்சியாக நினைக்க ஏதோ வாழ்கிறோம். நாங்கள் வாழ்கிற இடத்துல சாக்கடை இருக்குது, அந்த சாக்கடையை கடந்து போய்கிட்டு இருக்கோம், அவ்வளோதான். திமுகவை நாங்கள் ஒரு கட்சியாக நினைக்கவில்லை.
இது திமுக ஆளுகிற நாட்டில் நாங்கள் வாழ்கிறத விட நாங்கள் உழைச்சி சம்பாரித்து வாழ்கிறோம். எங்கள் பணத்தில் வாழ்கிறோம். நாங்கள் அவனுக்கு வரி கட்டுறோம். எங்கள் வரியை வாங்கி அவன் பொழைச்சிக்கிட்டு இருக்கான். எங்கள் வரியை வாங்கி அவன் பொழைச்சிக்கிட்டு இருக்கான், சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க திமுகலாம். அதனால் வந்து நாங்கள் வந்து திமுகவை ஒரு கட்சியாகவோ, ஸ்டாலினை ஒரு தலைவராகவோ, அவர் மகன் உதயநிதியை ஒரு இளைஞர் தலைவராக நினைக்கிறேன். எங்கள் தலைவர் எங்கள் சீமான் தான் எங்கள் தலைவர்.